அணையன பலவும் செய்தே ஐந்தின் மேல் ஆன ஆண்டின் வனை தரு வடிவார் கண்ணி மரச்சிறு மைந்தரோடு சினைமலர் காவுலாடி செறிகுடி குறிஞ்சி சூழ்ந்த புனை மறுப்புழலை வேலி புறச்சிறு காணில் போகி. இப்போ அந்த பருவத்துக்கேற்ப விளையாடுகிறார். வீட்டுக்கு முன்னாடி முற்றத்தில் விளையாடிய குழந்தை ஒரு 1-2 வயது கூடின பிறகு அப்படியே தெருவில் விளையாடுச்சு. அப்போ அந்த பெண் குழந்தைகள் கட்டியிருந்த வீட்டையெல்லாம் இடித்து களைத்து விட்டுக்கிட்டு இருந்தார். இன்னும் கொஞ்சம் வயது வந்துருச்சு. இப்போ என்னாச்சு, 5 வயதுக்கு மேலாயிற்றுனார். சொல்றார் பாருங்க, அணையன பலவும் செய்தே ஐந்தின் மேல் ஆன ஆண்டு, 5க்கு மேலே 6 7 8 அப்படின்னு கணக்கு வைத்து கொள்ளுங்க. 5க்கு மேலே ஆயிருச்சு. ஐந்தின் மேல் ஆன ஆண்டின் வனை தரு வடிவார் கண்ணி மரச்சிறு மைந்தரோடு. இவர் வயது ஒத்திருக்கிற அந்த வேட்டுவ சிறுவர்கள் இருப்பாங்க பாருங்க, அந்த பசங்களையெல்லாம் கூட்டிக்கிட்டு எங்கே விளையாடுகிறாராம்? சிறு மனை காவலாடி, அந்த சினை மலர் காவு, இவங்க இருக்கக்கூடிய வேலியிட்டு இருக்கக்கூடிய அந்த உடுப்பூரில் ஒரு பொது இடம் இருக்கிறது, சிறுவர் பூங்கா. இப்படி வச்சுக்கோங்க, மனதில் வச்சுக்கணுமா, எப்படி வச்சுக்கலாம், சிறுவர் விளையாடுவதற்குன்னு இருக்கிற சிறுவர் பூங்கா. அதாவது ஊர் எல்லைக்குள்ளேயே குழந்தைகள் விளையாடுவதற்கான இடம். அங்கே போய் விளையாடி கொண்டிருந்தார். வீட்டு முற்றத்தில் விளையாடினார், தெருவில் விளையாடினார். இப்போ விளையாட்டு மைதானத்தில், எங்கே அந்த ஊருக்குன்னு ஒரு விளையாட்டு மைதானம் வந்துச்சு, அங்கே விளையாடிட்டு இருந்தார். இப்போ வயது இன்னொரு வயது கூடுதலாச்சு. என்ன பண்ணார், அந்த வீட்டு ஊருக்கு வேலி அமைச்சிருந்தாங்க பாருங்க, அந்த வேலியை தாண்டி பக்கத்தில், ரொம்ப தூரம்லாம் இல்லை, ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடிய சோலைகளுக்கு சென்று அங்கே விளையாடுவார். இப்போ குழந்தை வளர்ந்ததுனால வேலியை தாண்டி போய் விளையாடு. இப்போ இதுதான் நமக்கும் பருவநிலை. குழந்தை வீட்டில் இருக்கும்போது வீட்டுக்குள்ளே விளையாடும், கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா வாசலில் விளையாட்டு காட்டுவோம், இன்னும் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா தெருவில் இன்னும் விளையாட்டு காட்டுவோம், இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டானா இங்கே விளையாடுறோம்ப்பா அங்கே விளையாடுறோம்ப்பான்னு தெருவில் விளையாட்டு இருப்பான், இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டானா பக்கத்து தெரு விளையாட போயிடுவான், இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டானா ஊருக்கு பொதுவாக இருக்கிற இடத்துல விளையாடுவான், இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டானா அடுத்த ஊரில் போய் விளையாட ஆரம்பிச்சிருவான். அப்புறமேலு நான் விளையாண்டுட்டேன், கப்பெல்லாம் கொடுத்துட்டாங்க, என்னெல்லாம் தேர்வு செய்திருக்கிறாங்க, நான் இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் தேர்வு ஆகிட்டேன், எனவே ஊருக்கு இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாடுவான், அப்புறமேலு ஸ்டேட் லெவலில் விளையாடுவான், அப்புறமேலு இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாட வேண்டியதான். இப்போ என்ன ஆகிப்போச்சு, அப்படியே படிப்படியாக வளர்ந்து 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 ஊரு கடந்து, அதுக்கப்புறம் மாவட்டம் கடந்து, மாநிலம் கடந்து, அப்புறம் நாடு கடந்து விளையாடுகிறோம். இதுதாங்க வளர்ச்சி.
இப்படி தான் எல்லா விளையாட்டும் இருக்குது. எந்த விளையாட்டாவது நம்ம வீட்டுக்குள்ளேயோட முடங்கி விடுகிறதா? இல்லையே. ஆனால் தொடக்கம் வீட்டுக்குள்ளே தான். நம்ம எங்கே புள்ளியில் தொடங்குகிறோம்? ஒரு சிறு விளையாட்டாக தொடங்குகிற நிலை, விளையாட்டாக தொடங்க ஒன்று அவனுக்கு அதில் பிடித்தம் இருக்குமானால் அது இலக்கை நோக்கி பயணிக்கும் போது சாதனையாளராக மாறுகிறான். ஆனால் அந்த சாதனையை அவன் எட்டக்குள்ள அவன் படுகிற அவமானங்களும் ஏளனங்களும் ஏராளம். இவன்லாம் பொழப்பு கெடுத்துட்டு சுற்றி திரான் பாரேன், இவன்லாம் என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு என்ன சொல்லியிருப்பாங்க? ஒரு மட்டைப்பந்து குறியவன் கிரிக்கெட் விளையாடுறவன் என்ன சொல்லியிருப்பாங்க? அப்படித்தான் சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி இந்திய லெவலில் ஃபைனலில் விளையாடுறானாமா ஐயா அப்படின்னு, டே நம்ம ஊருக்கால ஆரியா அப்படிம்பான். அவன் அங்கே ஊரில் விளையாடும் போது அவனை என்ன திட்டான்னு அவனுக்கு தான் தெரியும். ஏன்டா உங்களுக்குள்ள பொழப்பு இல்லையா, போய் படிக்க மாட்டீங்களா, வேலைக்கு போக மாட்டீங்களாடா, மொப்பெல்லாம் உன்னை ஒன்றும் கேட்கறது இல்லையாடா அப்படின்னு 1000 திட்டு திட்டிருப்பாங்க. அதெல்லாம் கடந்து இன்றைக்கி காலரை நிமித்திட்டு அவர் எங்கள் ஊருக்கார பையனுங்க, நம்ம பையன் தானுங்க, எங்கே அங்கே விளையாடுறானுங்க, பா எப்படி விளையாடுறான் பாருங்க அப்படின்னு. அப்போ இந்த இடைப்பட்ட சூழலுக்கு பார்த்தீங்களா, இதை ஒவ்வொருத்தரும் தன் வாழ்நாள கடக்கணும். அது வேறு வேறு இலக்கு. இது விளையாட்டுங்காட்டி கண்ணுக்கு தெரியுது. ஒரு சாதனையாளன் எல்லாருடைய கண்ணுக்கு தெரிகிறான். நீங்கள் எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கிறது, எல்லாருக்குமே கடினமான சூழல் இருக்குது. அவங்கவுங்க வீட்டை சமாளித்து இறைவனை நோக்கி நகர்வதே ஒரு சாதனை தான். அதில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் சமாளிக்க வீட்டில் 4 பேர் இருந்தால் 4 பேர்த்துக்கு தக்கவாறு எல்லாத்தையும் சரி செய்து அதில் அவங்க 2 பேர் பாராட்டுவாங்க, 2 பேர் திட்டுவாங்க. இப்படி எல்லாத்தையும் கடந்து போதல் என்பது எளிதான காரியம் அல்ல. ஆனால் இலக்கு இதுதான் என்று தீர்மானித்து விட்டால் அதை நோக்கிய பயணத்தில் இவையெல்லாம் நாம் எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். எனக்கு இதெல்லாம் கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இலக்கே வேண்டியது. வாழ்க்கை குறிக்கோளோடு கூடியது. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை வாழ்க்கை அல்ல என்று நம் பெரியவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அதனால் திண்ணனார் இப்போ அந்த உடுப்பூர் எல்லை கடந்து எங்கே போய் விளையாடுறாராம்? வனை தரு வடிவார் கண்ணி மரச்சிறு மைந்தரோடு சினை மலர் காவுலாடி. கானா சோலை, நல்ல இந்த உடுப்பூருக்கு பக்கத்தில் இருக்கிற சோலை, அங்கே போய் குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் விளையாடுகிறார். அதனால் சினை மலர் காவுலாடி. அதுக்கப்புறம் செறி குடி குறிஞ்சி சூழ்ந்த புனை மறுப்புழலை வேலி புரைச்சிறு காணில் போகி. இப்போ என்ன பண்ணிட்டாரு? அந்த வேலியெல்லாம் கடந்து காட்டு பகுதிக்குள்ளே போய் விளையாட தொடங்கியாச்சு. எனவே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விளையாட்டுத்துறை நிலை பெருகி கொண்டே விரிந்து கொண்டே போகிறது. அப்படி போன நிலையில் என்ன பண்ணார்னார், தன்னுடைய ஊரின் எல்லை கடந்து வெளியே போய் விளையாடுகிற பொழுது இவர் எப்படி விளையாடுகிறாரு? அவருடைய பெற்றோர்கள் வேடர்கள். எனவே அவர் என்ன விளையாட்டு விளையாடுவார் அப்படின்னு சிந்திச்சிங்கன்னா அதுக்கு தக்க விளையாட்டை தான் விளையாடுவார். இப்போ நம்ம வீட்டில் இப்போ எல்லாரும் கம்ப்யூட்டர் தான் வச்சுருக்கிறோம் இல்லைங்களா? எல்லார் வீட்லேயும் லேப்டாப்பு கம்ப்யூட்டர் இருக்கும். நம்ம குழந்தை எதில் மவுஸில் தான் விளையாடும்.
ஏன் அதைத்தான் நீங்கள் நகர்த்துறதை பார்த்து பார்த்து அது என்ன பண்ணும், அது இப்படி வச்சு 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 நகர்த்தும். நீங்கள் கிளிக் பண்ணுறதை பார்த்து அது கிளிக் பண்ணிகிட்டு இருக்கும். அதுக்கு தெரியுதோ தெரியலையோ அதுதான் பார்க்கும். ஃபோனை வச்சுக்கிட்டோம்னா அதுவும் ஃபோனை வச்சு பார்த்து பார்த்து பார்க்க. நீங்கள் லாக் பண்ணி வச்சுருப்பீங்க, ம் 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 அப்படிங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே. அது பூத்து பூத்து அழுதுச்சுன்னா நீங்கள் அப்புறம் நீங்கள் லாக் எடுத்து விட்டீங்கன்னா அப்புறம் அதை ரெண்டு தட்டி பார்த்துட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சுதுன்னு வச்சிங்கன்னா, ஏப்பா இப்போவே என் குழந்தை ஃபோனு பேசுது பாரேன் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோடு அதை பார்த்து ஒரு மகிழ்ச்சியோடு இருப்போம். ஏன் அதுக்கு அதுதான் விளையாட்டு. ஏன்னா நீங்கள் தான் குழந்தைகளுக்கு முதல்ல ரோல் மாடல், நீங்கள் தான். பெற்றோர்கள் தான் ஒவ்வொரு குழந்தைக்கும் முதல் ஆசிரியர். அப்புறம் வாத்தியார் பள்ளிக்கூடம் போய் படிக்கிறது தான் அப்புறமேல். உங்களுக்கு ஒரு ஒரு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்பதை ஒரு குழந்தை ஒரு 5 வயது காலம் வரை பெற்றோரை தான் கண்காணித்து கொண்டே இருக்கிறார். உங்களுடைய பேச்சு எப்படி இருக்கிறது, உங்கள் செயல் எப்படி இருக்கிறது, உங்களுடைய நடவடிக்கை எப்படி, இதெல்லாம் அந்த குழந்தைக்குள்ளே பதிவாகி கொண்டே இருக்கும். அது வளர்ந்து வரும்போது அதுதான் வெளிப்பாடாக அமைகிறது. அதான் ரொம்ப கவனமாக சொல்லுவாங்க பழைய காலத்துல, குழந்தை இருக்குது, என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கிற, குழந்தைய வச்சுட்டு பேசுகிற பேச்சா நீ, போ அந்த பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ யாராவது பேசுகிறவங்க உண்டா என்ன? அது இருந்தால் இருந்து போதும், நான் பேசுறது பேசி தான் தீருவேன், அதுக்காக நான் பேசாமல் இருக்க முடியுமா என்ன? அதாவது வளர்ப்பு முறையிலேயே இன்றைக்கி நிறைய மாற்றங்கள் வந்துருச்சுங்க. ஏன்னா நான் மட்டும்தான் எனக்கு, நான் மட்டும்தான் எனக்கு இலக்கு, அடுத்தவங்களை பற்றி எனக்கு கவலை கிடையாது, I don't care அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒரு வீடு, நம்ம 4 பேர் இருக்கிறோம், ஒரு அப்படிலாம் பொறுமையெல்லாம் இருக்கும், அது நீ வேணால் இருந்துக்க, என்னாலாம் அப்படி இருக்க முடியாது அப்படிங்கிற இடத்தை நோக்கி இன்றைக்கி வந்தாச்சு. இது நம் பண்பாடல்ல, நம்முடைய நாகரீகம் அல்ல. ஆனாலும் வெளி பகுதிகளை பார்த்து பார்த்து அதில் ஏற்பட்ட தாக்கம் இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே நிற்கிது. எல்லார் வீட்டுக்குள்ளே இருக்குது, வேறு வழி இல்லை. சகிச்சுக்கிட்டு நாம் அந்த காலத்து நீங்களாம் ஓல்டு போங்க அந்த பக்கம் தள்ளி நில்லுங்க அப்படின்னா வேறு வழி தெரியல, ஓரமாக ஒதுங்கி நின்றுக்க வழி தான். நடக்கிறத பார்த்து சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு ஒதுங்கி நிற்கிற இடத்துல தான் நிற்கிறமே ஒழிய நாம் போய் உள்ள நுழைஞ்சே இது தப்பு இது பண்ணாதுன்னா கேட்க மாட்டாங்க. இன்றைக்கி அப்படி சூழலில் அமைந்திருக்கிறோம். அதனால் இங்கே சொன்னார், இப்படி இந்த குழந்தை வெளியே போய் வேலியை தாண்டி சிறு காட்டுப்பகுதிக்கு போகிறது. அடர்ந்த காடு பகுதி, சிறு காட்டுப்பகுதி போச்சான். எனவே வேலி புற சிறு காணில் போகி, அந்த ஊரை ஒட்டி இருக்கிற ஒரு காட்டுப்பகுதி, அந்த பகுதிக்கு போய் என்ன பண்ணுதான், அதாவது நம்முடைய திண்ணனார் என்ன பண்ணுறாரு சொல்லார்.